படங்கள் ஓடுறதுக்கு ஒரே காரணம் வந்து வேர்ட் ஆஃப் மவுத் மட்டும்தான்.
ம்.
ரிவ்யூவர்ஸ் வந்து ஒரு படத்தை ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க, அந்த படம் நல்லா இல்லைனாலும் அந்த வீக்கெண்ட் ஓடிடும். ஓவர் ஹைப் ஏற்றி இந்த பெரிய நடிகர்கள் நடிச்ச எந்த படமும் வந்து நஷ்டம்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க எப்படி இருந்தாலும் போட்ட காசை எடுத்துடுறாங்க. லாங் ரன்ல அந்த படம் போறது கிடையாது. எஸ்ஜே சூர்யாவா இருக்கட்டும், நம்ம ஜிவிஎம்மா இருக்கட்டும், செல்வராகவனா இருக்கட்டும், எல்லாருமே எதனால நடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இயக்குனருங்கிற பணியில தொடர முடியலன்றதுக்காக தான் நடிக்கிறாங்க. நான் எம்ஜிஆருக்கு இருந்த ஒரு அந்த அளவுக்கான கிரேஸ் தலைவருக்கு கிடையாது. ஒரு அதுக்கடுத்து விஜய் அஜித்னு ஒரு முதல் தலைவருக்கு இருந்ததுல 90% தான் சொல்லலாம்.
ம். சில பேர் வந்து சொல்றாங்க, ரிவ்யூஸ்னால தான் படமே வந்து சரியா ஓடுறது இல்ல. இவங்க நல்லா இருக்க படத்தையுமே வந்து படம் பார்த்துட்டு ஸ்பாய்லர் பண்ணிடுறாங்க, நெகட்டிவா வந்து சொல்லிடுறாங்க, அதனால வர ஆடியன்ஸ் வர மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு தாட் வந்து இருக்கு. இன்னொன்னு, ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே தன்னை வந்து ஒரு அடுத்த டைரக்டரா தன்னை வந்து எல்லாமே தெரிஞ்ச மாதிரி கிரிட்டிக் பண்றாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஓரளவுக்கு உண்மைதான். பட் அது வந்து முழுமையா ஒரு சினிமாவை பாதிக்குதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது.
ம்.
இப்போ ரிவ்யூவர்ஸ் நல்லா இல்லைன்னு சொல்லி ஓடின படங்களும் இருக்கு, ரிவ்யூவர்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி ஓடாத படங்களும் இருக்கு.
ம்.
படங்கள் ஓடுறதுக்கு ஒரே காரணம் வந்து வேர்ட் ஆஃப் மவுத் மட்டும்தான்.
ம்.
நீங்க சொல்றது எல்லாமே வந்து ஒரு நாள் 2 நாள் அல்லது அந்த வீக்கெண்டுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். ரிவ்யூவர்ஸ் வந்து ஒரு படத்தை ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க, அந்த படம் நல்லா இல்லைனாலும் அந்த வீக்கெண்ட் ஓடிடும்.
ம்.
ஒரு நல்லா இருக்கிற படத்தை அவங்க நல்லா இல்லைன்னு சொன்னாலும் அந்த வீக்கெண்ட் அது போகாது, அவ்வளவுதான்.
ம்.
அந்த ஒரு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுதுன்னா வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் மட்டும்தான் இந்த ரிவ்யூவர்ஸோட பேசுறதோட பாதிப்பு அந்த தரப்புல இருக்கும். அதை தாண்டி திங்கக்கிழமையில இருந்து மக்கள் அவங்களுக்குள்ளார என்ன பேசிக்கிறாங்க. இப்போ ஒருத்தன் போய் அந்த வீக்கெண்ட்ல ஒரு படம் பார்த்துருக்கான் அப்படின்னா அவன் திங்கக்கிழமை ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் இந்த படம் பார்த்தேன் நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க அந்த வீக்கெண்ட் அந்த வீக்ல வாய்ப்பு கிடைச்சா போவாங்க, அல்லது கண்டிப்பா அந்த வீக்கெண்ட் அவங்க போய் அந்த படத்தை பார்ப்பாங்க. ஸோ அது வந்து ரிவ்யூவர் சொல்றதோட பாதிப்பு வந்து ஒன்லி அந்த வீக்கெண்டுக்கு மட்டும்தான்.
ம்.
அதனால ஒரு படம் ஓடிச்சு ஓடலை அப்படிங்கிறதெல்லாம் ஒத்துக்க முடியாது. இப்ப பிரேம்குமார் அவர் சொல்லிட்டு இருக்கிறது வந்து அந்த 20 நிமிஷம் காட்சி அவர் அந்த படத்துல இருந்து எடுத்ததை வந்து அவரால் தாங்கிக்கவே முடியல.
ம். ம்.
அவருடைய குழந்தை மாதிரி அவர் ட்ரீட் பண்ணியிருக்காரு. அந்த குழந்தையை யாரும் என்னமோ சொல்லிட்டாங்க அப்படிங்கும் போது அவருக்கு வருத்தமா இருக்கு.
பார்த்தோம்.
அது அவரால் ஒத்துக்கவே முடியல. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது ஜென்ரல் ஆடியன்ஸோட கருத்தாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த படம் வந்து கொஞ்சம் நீளமான படம், அந்த 20 நிமிஷத்தையும் சேர்த்து கொஞ்சம் நீளமான படம்.
இன்னொன்னு டாப் மேக்ஸிமம் அதிகமாக டைலாக்ஸ்.
பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல வந்து அது சலிச்சு போயிடுது அல்லது திகட்டி போயிடுது.
ஆ ஆ. ம். ம்.
நம்ம என்னதான் பிடிச்ச ஸ்வீட்டை சாப்பிட்டாலும் அது ஒரு கட்டத்துக்கு மேல திகட்டிடும். அந்த மாதிரி அந்த படம் வந்து அந்த அந்த 20 நிமிஷம் போர்ஷன் வரும்போது எல்லாருக்கும் ஒரு கண் அயர்வாகவும் ஒரு சோர்வாகவும் அல்லது ஒரு ஓவர்வெல்மிங்காகவும் ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம்.
அது வந்து எல்லா மக்களோட கருத்து தான். ஓடிடியில் வந்ததுக்கு அப்புறம் அது நல்லா ஓடுது அப்படின்னா வந்து ஒரு 90% யாருமே ஓடிடியில் ஒரு படத்தை முழுசா உட்காந்து பார்க்கறது கிடையாது.
ம்.
விட்டு விட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு அது பெருசா தெரியாது. அதனால அவங்க திடீர்னு வந்து அந்த ரெண்டாவது நாள் வந்து செகண்ட் ஹாஃப் பார்க்கலாம்னு உட்காரும் போது, அது ஆரம்பிக்கும் போது அந்த 20 நிமிஷத்துல ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு அது பெருசா தெரியல. முழு படத்தையும் உட்கார்ந்து அந்த தியேட்டர்ல பார்க்கும்போது அந்த அவ்வளவு ஸ்லோவா ஓடுறது, அவ்வளவு லென்த்தா எடுத்திருக்கும் போது அது கொஞ்சம் அயற்சியா இருக்கு மக்களுக்கு, அவ்வளவுதான்.
அதே மாதிரி வியூவர்ஸ் வரக்கூடிய ஆடியன்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆடியன்ஸா இல்லாம ரிவ்யூவரா அவங்க மைண்ட் செட்ல பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரியில்லை, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு அப்படின்னு அந்த கிரிட்டிக்கோட மனநிலையிலே படம் பாக்குறாங்க. அதனால தான் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில இயக்குநர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்லாம் படம் நல்லா தான் எடுத்திருக்கேன், நீங்க ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட வச்சுட்டு நீங்க படம் பார்க்க வந்தா உங்களுக்கு டிசப்பாயிண்ட் ஆகும் அப்படின்னு ஒரு பெரிய டேரக்டர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
மக்கள் பார்க்க வர்றவங்க வந்து ஒரே வரியில ரிவ்யூ முடிச்சுருவாங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல ரெண்டே தான் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஒன்று படம் வேற லெவலு, இன்னொன்று படம் வேஸ்ட்டு.
படம் நல்லா இல்ல,
அவ்வளோதான் அவ்வளோதான் அவங்களுக்கு சொல்ல தெரியும். அவங்க கிரிட்டிக் மனநிலையில வந்து படம் பார்த்தாங்க அப்படின்னா வந்து அவங்க அந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு விஷயம் இருக்கும். ஒரு கிரிட்டிக்கு வந்து படத்தை பத்தி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். நல்லா இருந்தாலும் இல்லாட்டியும் அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் இந்த ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த பேசுறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் தெரியாது. அவங்களுக்கு ரசிக்கிறதோட அவங்களுடைய ரிவ்யூ எல்லாமே ரசனையை பொறுத்து தான்.
ரசிக்கிறதோட நகர்ந்துருவாங்க. ம், ம்.
படம் வேற லெவல்ல இருக்குன்னு சொல்றதும் அவங்களுடைய ரசனையில படம் வேற லெவல்ல இருக்கு, படம் வேஸ்ட்டுன்னு சொல்றதும் அவங்களுக்கு படத்துல எதுவுமே கனெக்ட் ஆக அவ்வளவுதான்.
ம், ம்.
ரெண்டாவது கேள்வி என்ன?
Lokesh Kanagaraj அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, கூலி வந்து நான் கரெக்டாக தான் மேக் பண்ணியிருந்தேன், கரெக்டாக தான் இருந்தது. இந்த ரஜினி சார் பண்றாங்க, நான் பண்றேன், Lokesh Kanagaraj அவர் பண்றாரு, அனிருத் பண்றாரு, இந்த மாதிரி பெரிய பெரிய பட்டாளங்கள் வராங்க அப்படின்றது தெரிஞ்சுட்டு ஆடியன்ஸ் ரொம்ப ஹைப் ஆயிட்டாங்க. ஸோ அதனாலதான் வந்து இந்த படம் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகல, மற்றபடி it's good film அப்படின்றாரு. அது உங்களுடைய பார்வையில் எப்படி?
படத்தோட ஹைப்பு ஜாஸ்தி ஆகுதுன்னா அதை ஏத்துறதே அவங்க தானே.
ம்.
இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில தான் இருக்கு அந்த படத்துக்கு எவ்வளோ ஹைப் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது. ஒரு படத்துக்கு ஹைப்பு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, எந்த லெவலில் கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில தான் இருக்கு. ஸோ அவங்க வந்து படத்தை பார்த்துடுறாங்க. படம் ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க படத்தை பார்த்துடுறாங்க. படத்தோட கண்டென்ட் என்னன்னு தெரியும், இதுக்கு எவ்வளோ தூரம் ஹைப்பு கொடுக்கலாம் கொடுக்க வேணாம் அப்படின்றது தெரியும். பட் இப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனியோட பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து போட்ட காசு எடுக்கணும். அது வந்து அந்த ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன அந்த வீக்கெண்ட்ல வந்தால் தான் உண்டு. அதனால அவங்க படத்துக்கு எவ்வளோ தூரம் ஹைப் ஏற்றுறாங்களோ அவ்வளோ தூரம் அவங்களுக்கு ஓப்பனிங் கிடைக்குது.
ம்.
அந்த ஓப்பனிங்காக ப்ரொடக்ஷன் கம்பெனி பண்ற அந்த ஹைப் வந்து லாங் ரன்ல அந்த படத்தோட ஓட்டத்தை பாதிக்குது.
ம்.
அந்த போட்ட காசை எப்படியா இருந்தாலும் ப்ரொடக்ஷன் கம்பெனி எடுத்துருது. இந்த ஓவர் ஹைப் ஏற்றி இந்த பெரிய நடிகர்கள் நடிச்ச எந்த படமும் வந்து நஷ்டம்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க எப்படி இருந்தாலும் போட்ட காசை எடுத்துடுறாங்க. லாங் ரன்ல அந்த படம் போறது கிடையாது.
ம்.
ஒரு வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகுதுன்னா 4 நாள்ல அவங்க எவ்வளவு போட்டாங்களோ அந்த மொத்த காசும் ரிட்டர்ன் வந்துருது. திங்கக்கிழமை படம் ஓடலன்னா அதை ஒரே வார்த்தை ஃபிளாப்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உண்மையும் அதுதான். பட் இங்க வந்து பிஸ்னஸ் வைஸ் இந்த பெரிய நடிகர்களோட எந்த படமும் வந்து ஃபிளாப் கிடையாது.
கண்டென்ட் வைஸ் தான் ஃப்ளாப் ஆகுது.
உங்களோட பார்வையில கூலி சரியா போகாததுக்கு மெயின் காரணம் அது ஹைப் இல்லைன்றது தானே?
ஹைப் அதிகமாக இருந்தது தான். ஹைப் அதிகமாக இருந்தது, கண்டென்ட் இல்லாதது. ஹைப் எவ்வளோ ஏற்றுறாங்களோ அந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்கும்ல.
எஸ்.
எக்ஸ்பெக்ட் பண்ணி வரக்கூடாது அப்படின்னா இவங்க எந்த ப்ரமோஷனும் பண்ணக்கூடாது. எந்த ப்ரமோஷனும் பண்ணாமல் இருந்தால் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறது இல்லை. இவங்க வந்து அவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன் ஏற்றுறதே இவங்க தான். நான் இதுக்காக உட்காந்து 6 மாதம் எழுதுனேன், இதுக்கு இந்த சீனை வந்து நாங்கள் ஒரு வாரம் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஷூட் பண்ணோம், அதெல்லாம் சொல்கிறதே இவங்க தான். இவங்க சொல்ல சொல்ல தான் அந்த ஹைப் ஏறுது, அந்த எக்ஸ்பெக்டேஷன் வர கொடுக்குறதே இவங்க தான். அதுக்கப்புறம் ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா திருப்பி அவங்களே வந்து கேட்கறதுன்றது சரியில்லைல்ல.
எஸ். ஸோ பொதுவாகவே நம்ம இந்தியன் சினிமாலே பார்க்குறோம்னா விமனை வந்து ஒரு ஐட்டம் சாங்கா, ஒரு ஹீரோயினா, ஒரு கேரக்டரா, ஒரு கதையோட ஒன்றாம அப்படி பார்க்குற ஆடியன்ஸ் இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. விமன் சென்ட்ரிக் படங்கள் வந்தது, ஹிட் ஆச்சு. இப்போ விமன் சென்ட்ரிக்கான படங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இது எதனால இருக்கும்?
மக்களோட அறியாமைன்னு தான் சொல்லுவேன். இப்போ இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பொருள் செலவோடு எடுத்த காந்தாரால வந்து அந்த படத்தை பற்றி, அந்த ட்ரெய்லரை பற்றி பேசுறதுக்கு எவ்வளவோ இருந்தாலும் ருக்மிணிக்கு மட்டும்தான் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த செட் ஆஃப் இளைஞர்கள் அல்லது அந்த ஏஜில் இருக்க குரூப் வந்து அது காலகாலமாக அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு. ஜெயமாலினியிலேருந்து இப்போ வரைக்குமே அது எந்த காலத்துலேயும் பெருசாக மாறாது. அது வந்து இயக்குநர்கள்ட்ட தான் இருக்குது. நான் எப்படி ஒரு பெண்களை வந்து நான் எப்படி போர்ட்ரே பண்ணுறேன், நான் எப்படி காமிக்கிறேன் அப்படிங்கிறது அந்தந்த இயக்குநர்கள்ட்ட தான் இருக்குது. ஸோ அவங்க தான் முடிவு பண்ணணும். நான் இந்த மாதிரி காமிக்க மாட்டேன் அப்படிங்கிற முடிவை அவங்க தான் எடுக்கணும்.
இண்டஸ்ட்ரியில சில மேஜிக்ஸ் வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ டேரக்டரா வந்திருப்பாங்க, அன்பார்ச்சுனேட்டா அவங்க ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. மியூசிக் டேரக்டரா வந்திருப்பாங்க, அன்பார்ச்சுனேட்டா அவங்க ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ ஆக்ட் பண்ண வந்தவங்க அன்பார்ச்சுனேட்டா டைரக்ட் பண்ற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ ரவி மோகன் அவர்களும் வந்து டைரக்ட் பண்ண போறாங்க யோகி பாபு வச்சு. ஸோ இந்த மாதிரி சம் ஒரு மேஜிக்ஸ் நடக்கிறது எப்படி பாக்குறீங்க இண்டஸ்ட்ரிக்கு?
மேஜிக் சில நேரத்தில் நல்லதாக முடியும், சில நேரத்தில் தவறாகவும் முடியும்.
ஓகே,
தவறாக முடிஞ்சதில் விஜய் ஆண்டனி சொல்லலாம், ஜிவி பிரகாஷ் சொல்லலாம். அவங்க அவங்க அவங்களுடைய படங்கள், அவங்க நடிக்கிற படங்கள் பார்க்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணும். இந்த இந்த அவங்க அந்த படத்தில் நடித்த அந்த டைம் மியூசிக்கு செலவழிச்சிருந்தாங்க அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல மியூசிக் கிடைச்சிருக்குமே, அது நம்ம மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு.
ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா
இப்போ அந்த படங்கள் அவங்க நடிக்காதனால எதுவும் மிஸ் ஆகலை. பட் அந்த நடிச்சதுனால இந்த மியூசிக் மிஸ் ஆயிடுச்சே அப்படின்னு அந்த ஒரு வருத்தம் தான் இருக்கும் எனக்கு.
உண்மை. Not only music, இப்போ பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் டைம்லேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிக்க வந்தாங்க, எஸ்.ஜே. சூர்யா அவர்கள்லாம் நடிக்க வந்தாங்க, அது நல்லா தான் இருந்தது. ஆனால் இப்போ ஆக்ட்ரஸே வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டராக வந்துட்டு இருக்காங்க. நம்ம இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் ரவிமோகன் சொல்லலாம், அண்ட் மலையாள சினிமாவில் பிருத்திவிராஜ் சொல்லலாம். இப்படி இவங்க ஆக்டரா இருந்துட்டு திடீர்னு டேரக்டரா மாறுறாங்களே.
எல்லா நடிகர்களுக்குமே அந்த கனவு இருக்கும். எம்ஜிஆர்ல இருந்து எம்ஜிஆரோட கனவு படமே உலகம் சுற்றும் வாலிபன். அதை வந்து அவர் தான் இயக்குனாரு. அது வந்து அவருக்கு அவருடைய வாழ்நாள் சாதனைன்னு அவர்கிட்ட கேட்டால் அவர் அதை தான் சொல்லிட்டு இருந்தார். உலகம் சுற்றும் வாலிபன்னா நான் இயக்குனது தான் என்னுடைய வாழ்நாள் சாதனை, லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஓ!
இப்ப எஸ்ஜே சூர்யாவுமே வந்து எதனால அவர் நடிக்கிறாரு அப்படின்னா, எஸ்ஜே சூர்யாவா இருக்கட்டும், நம்ம ஜிவிஎம்மா இருக்கட்டும், செல்வராகவனா இருக்கட்டும், எல்லாருமே எதனால நடிக்கிறாங்க அப்படின்னா இயக்கத்துக்கு போகணும், இயக்குனர் ஆகணும், அந்த இயக்குனருங்கிற பணியில தொடர முடியலன்றதுக்காக தான் நடிக்கிறாங்க. நான் எப்படியாவது நடிச்சு என்னுடைய பிரச்சனைகள்லாம் சரிப்பட்டு திருப்பி இயக்குனரா வரணும் அப்படின்னு. ஸோ இயக்குனர்கள் எல்லாருக்குமே வந்து நடிகர் ஆகணுன்ற ஆசை கிடையாது. ஆனா நடிகர்கள் எல்லாருக்குமே இயக்குனர் ஆகணுன்ற ஆசை இருக்கு.
ம்.
இப்ப கூட தலைவர் இளையராஜா ஃபங்க்ஷன்ல சொல்லியிருந்தாரு, உங்களோட பயோபிக்கு நான் வேணா திரைக்கதை எழுதி தரவா அப்படின்னு.
<laughs>
அது அவருக்கும் ஆசை இருக்கு. அவரு வள்ளியில ட்ரை பண்ணாரு, வள்ளி படத்துல ட்ரை பண்ணாரு, திரைக்கதை எழுதினாரு, இயக்கம் அவர் பண்ணல. ஆனா அது பெருசா போகாதனால அவர் அதோட ஸ்டாப் பண்ணிட்டாரு. அது படம் ஹிட் ஆயிருந்தா அவர் அடுத்து இயக்கத்திலையும் போயிருப்பார். அதுக்கான ஜஸ்ட் ஒரு டெஸ்ட் மாதிரி தான் அந்த படத்தை எடுத்தாரு. ஸோ அது எல்லா நடிகருக்குமே கனவா தான் இருக்கும். அது ஒரு கனவு தான், அது இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது.
ம், ம். கண்டிப்பா.
நடிகர்கள் இயக்குனர் ஆகிறதுல பிரச்சனை இல்லை. பட் இந்த இசையமைப்பாளர்கள் அல்லது மற்ற ஃபீல்டில் இருக்கிறவங்க நடிக்கணும்னு வரும்போது தான் அது சிக்கலாகுது.
ஆ.
அவங்க அதுல பெரிய ஆளா இருக்காங்க, அவங்க அந்த பெரிய விஷயத்த நம்ம மிஸ் பண்றோம் அப்படிங்கிறது தான்.
எஸ். இப்ப ஜிவி பிரகாஷ் நம்ம நேஷனல் அவார்டு வாங்கும்போது எவ்வளோ ஹாப்பியா இருந்தது. ஆஹா! இன்னும் நெறைய இது குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாரி விஷயத்த நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கணும்.
கண்டிப்பா அது அவங்க எனக்கு அதான் எனக்கு ஒவ்வொரு தடவையும் ஒரு விஜய் ஆண்டனி படம் பார்க்கும் போதோ, ஜிவி பிரகாஷ் படம் பார்க்கும் போதோ, இவங்களோட மியூசிக்கை நம்ம மிஸ் பண்றோமே, இவங்க இந்த சமயத்துல ஒரு படத்துக்கு மியூசிக் போட்டிருக்கலாமே, அது மட்டும் தான் எனக்கு தோணும்.
ம், ம். ஓகே. அண்ட் ரீசென்ட்டா ரொம்ப கனமா மனச கனமாக்குற மாரி ஒரு இது பார்த்தேன். ஒரு ஃபேன் பாய் மொமெண்ட்டு ஸ்க்ரீன்ல செலிப்ரேட் பண்ற ஒரு மொமெண்ட்லாம் குறையுது. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ரஜினி சார் அதுக்கப்புறம் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் படம் பண்ணுவார். அதுக்கப்புறம் பண்ண முடியாது. விஜய், அஜித் இப்ப எல்லாருமே குறையும் போது அந்த ஸ்டார்டம் வந்து வெற்றிடம் ஆகுது அப்படின்ற மாரி ஒரு மீம் ஒண்ணு பார்த்தேன். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அது எப்படி இருக்கு?
அது கண்டிப்பா அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. ஒரு எம்ஜிஆருக்கு இருந்த ஒரு கிரேஸ் வந்து அந்த அளவுக்கான கிரேஸ் தலைவருக்கு கிடையாது. ஒரு 90% தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து விஜய் அஜித்னு வரும்போது தலைவருக்கு இருந்ததுல 90% தான் சொல்லலாம்.
ம்.
அடுத்து இப்போ எஸ்கேக்கு வரும்போது விஜய்க்கு இருக்கிறதுல 50%ன்னு சொல்லலாம். இப்போ யாரும் ஸ்டார்டம் பார்த்து திரைப்படங்களுக்கு போறது கிடையாது.
ம், ம்.
அது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அந்த ரசிகர்கள் மன்றம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. பட் முன்னாடி இருந்த அளவுக்கு பெருசா அது செயல்படுறது கிடையாது. இப்போ வந்து எல்லாருமே ஒரு குவாலிட்டி தான் எதிர்பார்க்குறாங்க. ஒரு நல்ல ஒரு சினிமா பார்க்கணும். அது யாரு நடிச்சாலுமே நல்ல சினிமாவா இருக்கணும். யார் நடிச்சாலுமே அதுல நல்ல சினிமாவா இல்லை அப்படின்னா அது ஓடுறது இல்லை.
ஓகே.
ஸோ நல்ல சினிமாவா இல்லாதது கூட ஸ்டார்டம்காக ஓடின காலங்கள்லாம் உண்டு.
உண்மை.
இப்போ அது இனிமே அது மாதிரி இருக்காது. அது அது ஒரு நல்ல விஷயம்தான்.
வாய்ப்பு கம்மி.
மக்கள் வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டை நோக்கி போறாங்கன்றது சினிமாவுக்கு நல்ல விஷயம்.
ஒருவேளை மக்கள் புரிதல் ஏற்பட்டுருச்சோ மக்களுக்கு மத்தியில?
கண்டிப்பா. இந்த கொரோனா பண்ணதுல என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய நல்ல விஷயம் வந்து மக்களை வந்து சினிமால நல்ல கண்டென்ட்டை நோக்கி செலுத்துனதுன்னு சொல்லுவேன்.
ஓகே. யூடியூப்ல இருந்து நிறைய பேர் வந்து சினிமா துறையை நோக்கி போறாங்க, ப்ரொமோஷனுக்கு உதவுறாங்க. இப்போ பெரிய பெரிய படங்களுக்கு இன்ஃப்ளூயன்சஸை கூப்பிட்டு வந்து அந்த யூடியூபரை கூப்பிட்டு வந்து ப்ரொமோட் பண்ற ஒரு யுக்தியா பயன்படுத்துறாங்க. ஆனா அவங்களுக்கு வாய்ப்பு சினிமால கிடைக்குதானா கொஞ்சம் குறைவு தான். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அது படத்தோட ப்ரமோஷனுக்காக யூஸ் பண்ணிக்கிறதா அவங்கெல்லாம் கருவேப்பிலை மாதிரி தான்.
வெறும் அவங்கள இதுக்கு
கடைசியா எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு, சமையல் பண்ணி முடிச்சுட்டு கடைசியா கருவேப்பிலையை தாளிக்கிறதுக்கு போடுற மாதிரி படத்தெல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியா ப்ரமோஷனுக்கு அவனை கூப்பிட்டு யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிச்சிடுறது தான். இவங்க என்னோட படம் நான் ப்ரமோஷன் பண்றதுக்கு, படம் ஓடுறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்றாங்களா அப்படிங்கிறது மட்டும்தான். அதை தாண்டி அவங்களுக்கு படத்துல வாய்ப்புங்கிறது அது ரொம்ப ரேரு. அது இவங்களா முட்டி மோதி ஒரு எந்த பின்புலமும் இல்லாம வர்றவங்க ஒரு சினிமால உள்ள வரதுக்கு எவ்வளவு முட்டி மோதணுமோ அதே அளவுதான் இவங்களும் முட்டி மோதணும். நிறைய யூடியூபர்ஸ் வந்து சினிமால நடிச்சிருக்காங்க, இன்னமும் நடிச்சிட்டு இருக்காங்க, 1-2 வேஷத்துல நடிக்கிறாங்கன்னா அவங்களால பெரிய ஆளா வர முடியல. ஏன்னா அது வந்து ஜஸ்ட் ஒரு இந்த இன்ஃப்ளூயன்சஸை பயன்படுத்திக்காங்களா ப்ரொமோஷனுக்கு. அந்த மாதிரி படத்துல அவங்கள ப்ரொமோஷனுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. படத்துல அவங்களுக்கு ஒரு கேமியோ மாதிரி கொடுத்துட்டு இந்த யூடியூப் அவங்களுக்கு என்ன ஒரு எண்ணம்னா, இப்போ ப்ளூ சட்டை மாறன் ஒரு படம் எடுத்தாரு, அவருக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, எனக்கு 3 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா 30 லட்சம் பேர், 30 லட்சம் பேர் படத்துக்கு வந்தா கூட நான் போட்ட காசை விட பல மடங்கு எடுத்துருவேன் அப்படின்ட்டு. பட் அவரை யூடியூப்ல ஃபாலோ பண்ற 30 லட்சம் பேர் அவர் எடுத்த படத்துக்கு வரல.
எஸ்
அந்த ரியாலிட்டி புரியுறது இல்லை யாருக்கும். அவங்க சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி நம்ம படத்தை ப்ரமோட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க, அதுல நடிக்க வச்சு ப்ரமோட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது எந்த வகையிலுமே அவங்களுக்கே முதல்ல உபயோகப்படுறது இல்லை. இப்போ புதுசா பேர்லாம் கொடுத்தாங்களே தக்ஃப்ளூயன்சர்ஸ்னு, அவங்க எவ்வளோ பெரிய ப்ரொமோஷன் நடந்துச்சு.
எஸ் எஸ் அதுக்கு தான்.
அவங்க 5 ஸ்டார் ஹோட்டல் இதுல ஃப்ளைட்ல அழைச்சிட்டு வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு அவ்வளோ பெரிய உபசரிப்புலாம் பண்ணி, பட் அதனால படத்துக்கு எந்த பிரயோஜனமும் ஏற்படலை.
ஓகே. அந்த புரிதல் வருமா இண்டஸ்ட்ரியில இவங்களால எந்த அளவுக்கும் படத்துக்கு பயன்படாது அப்படின்னு?
நான் சொன்ன மாதிரி அது படத்தோட ஓப்பனிங்க்கு பயன்படுதுல்ல.
ஆ.
ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் படத்தோட ஓப்பனிங் இருந்தாலே போதும், நான் போட்ட காசு எடுத்துருவேன்.
ம்.
அது லாங் ரன்ல போறது, அது போகுதா போகலையாங்கிற பாதிப்பு வந்து டேரக்டருக்கு, நடிகர்களுக்கு மட்டும்தான், ப்ரொடக்ஷனுக்கு கிடையாது.
உண்மை.
இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் யூஸ் பண்றவங்க எல்லாருமே ப்ரொடக்ஷன் கம்பெனிக்காரவங்க, அவங்களுக்கு அது கண்டிப்பா யூஸ் ஆகுது. படத்தோட ஓப்பனிங்க்கு யூஸ் ஆகுது, அவங்க போட்ட காசை எடுத்துடுறாங்க.